வணக்கம் நண்பா, நான் உங்கள் எம்கே. ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்கேம் பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி நிறையா நடந்திருக்கு, நம்ம வீடியோவும் போட்டிருக்கோம். பட் இதில் எனக்கு ஷாக்கான விஷயம் என்னென்னா, ஃபோட்டோவில் பாருங்கள், இவ்வளோ சின்ன பையன் எந்த அளவுக்கு ஃப்ராடு பண்ணுறான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன நடந்துச்சுங்கிற டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இந்த நாய் என்னென்ன ஃப்ராடு பண்ணியிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு பின்கோடை தப்பாக அனுப்பியிருந்தான். 5001 தான் அவைலபிள் இருக்குன்னா, ஆமாம் இதுதான் என்னோட அட்ரஸ் அப்படின்னா, நான் ப்ரொஃபைலில் போய் பார்க்குறப்ப மிஸ்டர் பப்ளு அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் இருக்குது பாருங்கள். மேபி Tamil கூட தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. பட் கடைசியில் நம்ம மெசேஜ் பண்ணுறப்ப தமிழே தெரியாத மாதிரி நடித்தான். ஸோ வந்து பாருங்கள், இது வந்து பேமெண்ட் பண்ணவே இல்லைங்க, சும்மா ஒரு ஃபேக்கான எடிட் பண்ணி ஃபோட்டோ அனுப்பியிருக்கான். எவ்வளோ தைரியம் இருக்குது பாருங்கள். என்னோட ஜிபேல காட்டுறேன், ஸ்க்ரீன் ரெக்கார்டு ஒர்க் ஆகலை, தனியாக ஸ்க்ரீன்ஷாட்டை காட்டுறேன் பாருங்கள். ஜூன் 2ஆம் தேதி காலையில் நமக்கு 330க்கு ஒரு ஆள் கஸ்டமர் ஆர்டர் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் நான் பெட்ரோல் அடித்தது, ஷாப்பிங் பண்ணது, செலவு பண்ணது மட்டும்தான் இருக்குது. மதிய நிலவரத்தைப்படி வேறு எந்த ஆர்டருமே வரல அந்த தேதியில். ஆனால் தலைவர் பே பண்ண மாதிரி உட்காந்து எடிட் பண்ணி பக்காவாக அனுப்பியிருக்கான் பாருங்கள். ஸோ வந்து பார்த்தீங்கனாலே தெரியும். ஸோ நான் ஃபஸ்ட்டே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு ப்ரொஃபைலில் தமிழில் இருந்ததுனால இந்த நம்பர் தானா, அமௌண்ட் அனுப்பிட்டீங்களா அப்படின்னு தமிழில் கேட்டேன். ஆனால் கரெக்டாக பேமெண்ட் கம்ப்ளீட்னு அது மட்டும் ஒழுங்காக அனுப்ப தெரிஞ்சது. அதுக்கப்புறம் தமிழில் இன்னும் கொஞ்சம் தமிழில் பேசலாம்னு சொல்லிட்டு எந்த ஊர் தலை அப்படின்னு கேட்டேன். சே இன் இங்கிலீஷ் அப்படின்ட்டாரு. லைட்டாக உஷாராயிட்டான். அடுத்தது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பேச்சு கொடுத்து ஆர்டர் ப்ராசஸில் இருக்குன்னு சொல்லிட்டு please send your ID proof please sir, ஏதாச்சும் ஐடி ப்ரூஃப் அனுப்புனா சிக்கிடலாம், போலீஸ்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணலாங்கிற ப்ராசஸ்லாம் இருந்தேன். அதே டைமில் நம்ம போய் செக் பண்ணி பார்க்குறப்ப தான் தெரிஞ்சிச்சு, ஜிபேயில் பார்த்தா ரொம்ப சின்ன பையன். ஸோ பாருங்கள் எவ்வளோ சின்ன பையன் எப்படி ஃப்ராட் பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு. நானும் அவள் தான் ஐடி ப்ரூஃப் அதுக்குதுன்னு சேர்த்து நானும் கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம் தான் நினச்சேன். பட் ஃபோட்டோ பார்க்கும்போது எனக்கே ஒரு மாதிரியாக இருந்துச்சு. எல்லாரும் சொன்னாங்க வார்ன் பண்ணி விட்டுரு, ஆல்ரெடி ஒரு பிரச்சனை நடந்த பெரிய லெவலில் வரைக்கும் போனோம், பட்டு வேண்டாம் சின்ன பையனாக இருக்கிறதுனால விட்டுறலாம், வார்ன் பண்ணி விட்டுருன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு பேசிக்கிட்டு இருக்கும்போதே ஸ்கேம்னு சொல்லி நோட் பண்ணிட்டேன், குரூப்பில் எல்லாம் ஷேர் பண்ணிட்டேன். ஸோ எல்லோரும் இதாக இருங்கன்னு சொல்லிட்டு. பட் எவ்வளோ தைரியம் இருக்குது பாருங்கள், அதை எடுத்து அனுப்புகிற அளவுக்கு எவ்வளோ துணிஞ்சிருக்காங்க பாருங்கள். அதுக்கப்புறம் நானே மெசேஜ் பண்ணிட்டேன், நீ முதல்லே அனுப்பும்போதே எனக்கு வந்து ஃப்ராடுன்னு தெரிஞ்சு போச்சு, நீ சின்ன பையனாக இருக்கிறதுனால தான் உன்னை விட்றேன், இல்லைன்னா சைபர் கிரைமில் கம்ப்ளைண்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்போயே வார்ன் பண்ணி விட்டுட்டேன் அவனை. ஸோ அதுக்கப்புறமும் வந்து பார்த்தீங்கன்னா தலை வந்து தைரியமாக வந்து கீழே மெசேஜ் பண்ணுறாரு. என்ன பண்ணுறாரு அப்படின்னா, நான் உண்மையாக பணத்தை அனுப்புகிறேன், நீ எனக்கு இன்னும் அனுப்பி விடு அப்படின்னா. நான் ஒழுங்கு மரியாதையாக ஓடி போயிரு, நான் இது உன்னை விட்டதே பெருசு. கீழே அதுக்கப்புறம் வந்து பாருங்கள். ஸோ வந்து மறுபடியும் நான் மணி சென்ட் பண்ணுறேன் ரியலாக அப்படின்னா, ஒழுங்கு மரியாதை ஓடி போயிரு, கம்ப்ளைண்ட் பண்ணிடணும்னா ஓ நோ அப்படின்னு சொல்லிட்டான். அப்புறம் நானே கேட்டேன் இது ரியலா அப்படின்னா, நோ ரியல் அப்படின்னு அனுப்பியிருக்கான். லாஸ்ட்டு வார்னிங் ஒழுங்காக ஓடி போயிருன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். பட் வீடியோ பண்ண வேணாம்னு நினச்சேன். பட் இவனெல்லாம் அப்படி விடக்கூடாதுன்னு சொல்கிறதுனால தான் ஃபோன் நம்பர் ஃபோட்டோவோட வீடியோ போடுறேன். இது தப்பாக இருக்காதுன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இவனுக்கு தெரிஞ்சவன் யாராக இருந்தாங்கன்னா தூக்கி போட்டு அவனை மிதிங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். இல்லைன்னா ஆக்சுவலாக போலீஸ் ஸ்டேஷன் போகாத காரணமே சின்ன பையங்கிறதுனால தான் நான் விட்டுருக்கேன்.
இந்த வயசுலேயே இப்படி பண்ணுது அப்படின்னா இதெல்லாம் பெருசாக வந்தால் என்னென்ன பண்ணும்? இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அதனால் ஜஸ்ட்டு வீடியோ பண்ணிடுவோம். நமக்கு ஆக்சுவலாக நமக்கு சரௌண்டிங்கில் தெரிஞ்ச இந்த மாதிரி ஷாப்பு எல்லாத்துக்குமே நம்ம ஷேர் பண்ணி விட்டாச்சு. ஸோ வந்து நீங்கள் ஏதாச்சும் ஆன்லைனில் ஏதாவது பண்ணுறீங்க, இல்லை உங்கள் கடைக்கு வந்து யாராச்சும் பேமெண்ட் பண்ணுறாங்கன்னா 1க்கு 2 டைம் நல்லா செக் பண்ணிக்கோங்க. உங்கள் யாருக்காச்சும் இந்த மாதிரி அனுபவம் நடந்துருச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ ஒரு விழிப்புணர்வு வீடியோ இருக்கும்னு நம்புகிறேன். Thanks for வாட்சிங்.